வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மாடி தோட்டத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமான செடி விஷயம் காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் மாடி தோட்டம் வச்சுருந்தா அவங்க வீட்டில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி ஒரு சிரித்த முகத்தோடு இருக்க தோட்டத்துக்கு நடுவில் ஒரு ICU வார்டு வேறு வச்சுருப்பாங்க. அதாவது அந்த செடியை காப்பாற்றுறதுக்காண்டி ஒரு இடத்த செட் பண்ணி வச்சுருப்பாங்க. எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி சிரித்த முகத்தோடு இருக்கிற இடத்துல பாருங்கள், இதுதான் நம்ம ICU வார்டு. இந்த கேக்டஸ் பாருங்கள், மழையில் இருந்தனால நிறத்தை விட்டுருச்சு. இப்போ மழை பெய்யக்கூடாதுன்றக்காண்டி போர்ட்டிக்கோல் கொண்டாந்து வச்சுருக்கோம், ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அதே தான், உடச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், பாதியாக அழுகி விழுந்துருச்சு. இவர் இலையே இல்லை, அடினியம் நிற்கிறார், அப்படியே நிற்கிறார். கிளைமேட்டுக்காண்டி பாதுகாக்க கொண்டாந்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடினியத்தை பாருங்கள், இதில் ஒரு தட்டா வேறு உட்காந்துருக்கார். இலையை பூரா உதுத்துட்டு உட்காந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் அடினியம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு வந்திருக்கோம். இவ்வளோ தூரம் வந்த பிறகு ஒரு வருஷம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இது வளர்க்க. இப்போ வந்து இப்படி நம்மளை சிரமப்படுத்துது. அடுத்தது அடினியம் தான், இலை விடாமல் இருக்குது. ஆனால் தூரில் பாருங்கள், ரொம்ப சூம்பி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேனைக்கு குண்டாக இருந்தது, சூம்பிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் தண்ணியை ஊற்றுறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றாமல் போடுங்க, அதுவாக சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். அடுத்தது இந்த கேக்டஸ், இவர் சரியாயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இவரை இனிமேல் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். நம்ம ரொம்ப நொந்து போய் படுத்துட்டார், அழுகி போய். இப்போ கொஞ்சம் டெம்பர் ஆகிட்டார், நிமிந்துருச்சு. இனி முளைச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். கொண்டு போய் நம்ம இடத்துல வச்சுருவோம். இதுவும் அதே தான். Thank you friends. இதுதான் நம்மளோட ஆஸ்பத்திரி செடிக்கு. இங்கே வச்சு நம்ம மழை தண்ணி எந்த தண்ணியும் கொடுக்காம இதை சரி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
Thank you. இது நம்ம money plant friends, golden money plant. சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், 2 இன்ச் 3 இன்ச்சு தொட்டி எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இங்கிட்ட இருந்து வளர்ந்து இங்கிட்டு ஓடி இருக்கு. இங்கிட்ட இருந்து வளர்ந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு. காம்பு இங்கேருந்து பிரிஞ்சு அங்கிட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் பராமரிப்பு இல்லாமல் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. Thank you friends.